வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் ஒத்த வீட்டு தெருவைச் சேர்ந்த திரு வீரகுமார் மற்றும் ஜாய்ஸ் ஆசிரியை தம்பதிகளின் மகள் அனி அல்பிதா அவர்களுக்கும், கன்னியாகுமரி மாவட்டம் திருமூல நகர் திரு வில்லியம்ஸ் பிரபு மற்றும் லதா அவர்களின் மகன் திரு ஜார்ஜ் வின் சாமுவேல் அவர்களுக்கும் கடந்த 27/8/2025 மாலை நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. அதன் வீடியோக்களை நாம் ஏற்கனவே நம்முடைய சேனலில் பகிர்ந்திருந்தோம். தற்போது அவர்களின் திருமணம் 4/9/2025 காலை 11 மணி அளவில் கூடன்குளம் மாதா கோவிலில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. அந்த வீடியோவும் நாம் ஏற்கனவே நம்முடைய ஜீசஸ் டாக்ஸ் டிவி சேனலில் ஒளிபரப்பியிருந்தோம். தற்போது பெண் வீட்டார் சார்பில் நடத்தப்படும் மாபெரும் வரவேற்பு விழா இதோ. இப்போது மணமக்களுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்து கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அண்ணன் we Ajith அல்பிரின் நண்பர்கள். இனி தொடர்ந்து ஒவ்வொரு உறவினர் நண்பர்களாக வாழ்த்த வருவார்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் தந்தை வீரகுமாரோடு இணைந்து ஆண்ட்ரூஸ் ஸ்டோர் உரிமையாளர் ஆண்ட்ரூஸ் நவமணி அவர்கள் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமா.
இப்போது மணமக்களை மேடையில் வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு தாமஸ் ஜெயக்குமார் அவர்கள் மனைவியோடு மற்றும் தனது அக்காவோடும் இணைந்து மணமகளின் தாயாரோடு இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
கச்சேரி நடனமும் பிரமாதமா.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் பெரியப்பா மகன் திரு தர்மா தொழிலதிபர் அவர்கள், அதாவது மணமகளின் அண்ணன் குடும்பத்தோடு இணைந்து வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து மணமகளின் அத்தை மற்றும் அத்தை மகள் இருவரும் இணைந்து மணமகளுக்கு தங்க காப்பு பரிசளித்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா. ஒரு
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அத்தை மற்றும் அத்தை மகள், மருமகன் மற்றும் மருமகன் குடும்பத்தார் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ராஜா மகனுக்கு கல்யாணமா, கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் தொழிலதிபர் திரு சித்திரை பாண்டி குடும்பத்தினர் மனைவி மற்றும் மகள்களோடு வந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்.
மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா, அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அண்ணன் திரு சுதர்சன் அவர்களின் மகள்.
அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. அழைக்கப்பட்டவர்கள் அந்த விருந்துக்கு
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் ஆர்சி சபையைச் சேர்ந்த திரு மோகன் அவர்களின் குடும்பத்தினர்.
வரல, ஏழை மனிதர்கள் அதை நினைச்சு பார்க்கல. கல்யாண
இப்போது மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு அவர்களும் அவருடைய கணவர் மணியரசு அவர்களும் மேடைக்கு வந்து மணமக்களை பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறார்கள்.
வஸ்திரம் ராஜாவின் விருந்து, கல்யாண வஸ்திரம் ராஜாவின் விருந்து கிடைக்கும் என்று அவர் கனவு காணல, கிடைக்கும் என்று அவர் கனவு காணல. ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமா, அறுசுவை உணவும் ஆயத்தமாம், அறுசுவை உணவும் ஆயத்தமா.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் மூத்த அண்ணன் ஆஸ்வின் அவர்களின் நண்பர்கள். இப்போது மணமக்களுக்கு பரிசு கொடுத்து வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் இரண்டாவது அண்ணன் அஜித் அல்பிரின் அவர்களின் நண்பர்கள்.
வானலோகத்தில் ஒரு திருமண விருந்து, ஞானமணவாளன் இயேசுவுடன் அருந்து.
இப்போது மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் அணுமின் நிலைய கான்ட்ராக்டர் மற்றும் தொழிலதிபர் திரு ஜாக்சன் மற்றும் அவருடைய மகன் மற்றும் மணமகளின் தகப்பனார் திரு வீரக்குமார் அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வானலோகத்தில் ஒரு திருமண விருந்து, ஞானமணவாளன் இயேசுவுடன் அருந்து. ரட்சிப்பு என்பதோர் இலவச
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் அண்ணன் திரு ஆஸ்வின் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய மனைவி குடும்பத்தினர் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆடையை, ரட்சிப்பு என்பதோர் இலவச ஆடையை இங்கே அணிந்தவர் அங்கு செல்லலாம். இங்கே
இப்போது மணமக்களை மேடையேறி வாழ்த்த வந்திருப்பவர்கள் கூடன்குளம் மேற்கு பகுதி திமுக கவுன்சிலர் திரு நடராஜன் அவர்களும் அவருடைய நண்பர் கூடன்குளம் திமுக பிரமுகர் டிஎம்கே ஆனந்த் கான்ட்ராக்டர் அவர்களும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த மணமகளின் சகோதரனின் நண்பர்கள் கூட்டம் ஒன்று மேடையேறி வாழ்த்தி கொண்டிருக்கின்றது.
அணிந்தவர் அங்கு செல்லலாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம், கச்சேரி நடனமும் பிரமாதமா, விருந்து ஏற்பாடு மும்முரமாம். அறுசுவை உணவும் ஆயத்தமாம். அறுசுவை உணவும் ஆயத்தமாம். ஒரு ராஜா மகனுக்கு கல்யாணமாம். கச்சேரி நடனமும் பிரமாதமாம். விருந்து ஏற்பாடு மும்முரமாம். அறுசுவை உணவும் ஆயத்தமாம். அறுசுவை உணவும் ஆயத்தமா.
மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே.
ஒருபுறம் திருமண வரவேற்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மறுபுறம் விருந்தானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சுவையான சிக்கனோடு அருமையான வெஜிடேரியன் உணவும் சேர்ந்து வழங்கப்பட்டது. வெஜிடேரியன் சாம்பார் மிக அருமையாக இருந்தது.
ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. அல்லேலூயா. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசுராஜன் வேகம் வாராரே.
விழா நடக்கும் இடத்திற்கு முன்பதாக மொய் எழுதும் இடம் இருந்தது. அங்கே திரு சுதர்சன் அவர்கள் மொய் எழுதி கொண்டிருந்தார்கள். நாமும் நம் மொய் பணத்தை கொடுத்துவிட்டு பக்கத்தில் உள்ள ஸ்டால்களை பார்வையிட்டோம். அருமையான ஸ்டால்கள், பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன், ஐஸ்கிரீம் போன்றவை ஸ்டால்களில் கிடைத்தன. இந்த திருமண வரவேற்பு விழா நடைபெற்ற இடம் திரு அருள் புச்சையா ஆசிரியர் அவர்களின் காம்பவுண்ட். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் வீரக்குமார் மற்றும் ஜாய்ஸ் ஆசிரியை இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.